இந்த பனையின் அருமையை விளக்குவதற்கு ஒரு சுருக்கமாக, எங்களுடைய தலைவர் தமிழீழ நாட்டை அடைவதற்கு போராடுகிற போது இந்த நார்வே உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் எங்கள் அன்னை இடத்தில் பேச்சுவார்த்தைக்கு வந்தபோது அவரிடத்திலே கேட்கிறார்கள், பிரபாகரா, நீ ஒரு சின்ன தீவில் இருக்காய், அதில் ஒரு பகுதி. இப்போ நியாயமாக பார்த்தா நம்ம ஊரில் 2 மாவட்ட அளவு தான் தமிழ் ஈழம் என்பது. இந்த நாட்டை அடைந்து உனக்கு என்ன வளம் இருக்கிறது, நீ எதை வச்சு இதில் இந்த நாட்டை கட்டி எழுப்புவாய் என்று அவரிடத்தில் கேட்ட கேள்விக்கு எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள் சொன்ன பதில், எனக்கு என்னுடைய பனையும் என்னுடைய இறாலும் போதும், அதை வைத்து நான் உலகத்தின் தலை சிறந்த நாடாக கட்டி எழுப்புவேன் என்றார். பனங்கிழங்கிலிருந்து மாவெடுத்து இந்த மைதாவுக்கு பதிலாக பயன்படுத்தினார். இன்றும் நம்ம இப்பதான் நம்ம வருது, என் தம்பி குகனெல்லாம் அதை செய்து அனுப்புறார். பனம் பழத்தில் இருந்து அந்த சாறை எடுத்து அதை அது பண்ணி அதிலிருந்து இனிப்பு மிட்டாய் செய்து அது அது அதனுடைய பயன்களுக்கு அளவே கிடையாது. இங்கே பனை ஏறுவது என்பது ஒரு தொழில் என்று பார்ப்பது தவறு. எங்களுடைய அப்பா, நம்முடைய நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பெருந்தகை இயற்கை வேளாண் பேரறிஞர் நம்மாழ்வார் அவர்கள் நமக்கு கற்பித்தது, நமது முன்னோர்கள் நமக்கு போதித்தம் அதுதான். வேளாண்மை என்பது ஒரு தொழில் அல்ல. விவசாயம் வேளாண்மை என்பது ஒரு தொழில் அல்ல, அது நம்முடைய பண்பாடு, நம்முடைய வாழ்வியல் என்கிற புரிதல் நமக்கு வரணும். அது எல்லா தொழிலும் மாதிரி இது ஒரு தொழில் அல்ல. தச்சு அது மாதிரி இது தச்சு தொழில், நெசவு தொழில் போல இது நெசவே ஒரு தொழில் கிடையாது, நம்மளுடைய வாழ்வியல்.